மழை எப்பொழுது வரும் என்று வானிலை அறிக்கை கூறுகிறது. வானத்தில் இருக்கக்கூடிய மேகங்களை பார்த்து எப்பொழுது மழை வரும் என்பதை வானிலை அறிக்கை பல வல்லுநர்கள் அவர்கள் சொல்கிறார்கள். புயல் உருவாகிறது, வெள்ளம் வருகிறது, இதெல்லாம் மழையை சார்ந்ததுதான். தமிழ்நாட்டிலே இதுவரை அதிக அளவு எதிர்பார்த்த அளவை விட ஒரு முப்பது விழுக்காடு அதிகமாக மழை பொழிந்துள்ளது என்ற தகவல் கிடைத்துள்ளது. அது ஒரு புறம் இருக்கட்டும். மழையை யாராலும் உருவாக்க முடியுமா அல்லது வருகின்ற மழையை நிறுத்த முடியுமா என்றால் அது யார் கையிலும் இல்லை. நீங்கள் அதற்காக பூஜை செய்தாலும் செய்யாவிட்டாலும் அது அந்த காலகட்டத்தில் மழை பொழிந்து கொண்டே வரும். ஒரு காலத்தில் பருவ காலம் என்று இருந்தது. இப்பொழுது அதையெல்லாம் மாறிவிட்டது. மாறுவதற்கு காரணம் மனிதர்கள்தான், நம்மை போன்றவர்கள்தான். எப்பொழுது ஒரு சமுதாயம், ஒரு நாகரிகம் வளர்ச்சி பெற்று நடந்து சென்றவன் விமானத்தில் செல்கிறான், இருசக்கர வாகனத்தில் பெட்ரோலை வைத்து கொண்டு போகிறான். டீசலில் ஓடிய ஆட்டோ இப்பொழுது கேஸில் ஓடுகிறது. நடந்து சென்றவன் பல வாகனங்களில் செல்கிறான். அதற்கெல்லாம் காரணம் எரிபொருள்தான். அந்த எரிபொருள்தான் இன்று எல்லோருக்கும் காலநிலையை மாற்றிவிட்டது. மின்சாரத்தை பயன்படுத்துபவர்கள் எந்தவிதமான பொல்யூஷன் என்று வருவதில்லை, வராது. கரியை பயன்படுத்துபவர்களுக்கு வரும். ஏனென்றால் அதிலிருந்து தான் கரியமில வாயு வருகிறது. அதனால்தான் இன்று எல்பிஜி, எல்என்ஜி, சிஎம்ஜி என்றெல்லாம் அவர்கள் உருவாக்கி இந்த கரி அமிழ்வை குறைக்க முயற்சி எடுத்துள்ளார்கள். ஆனாலும் லாபம் வேண்டி பலர் புதிய புதிய தொழில்நுட்பத்தை கையாண்டு வருகின்றனர். மின்சாரத்தினால் இயங்கக்கூடிய பேருந்துகள் வந்துவிட்டன, இருசக்கர வாகனங்கள் வந்துவிட்டன. ஆனால் விமானம் உலகெங்கிலும் ஆயிரக்கணக்கான விமானங்கள், அதில் நிரப்பியுள்ளது திரவ எரிபொருள்தான். அதில் மிக உயரத்தில் பறக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு வாயுவை புகையாக வெளியிட்டு போகிறது. அதெல்லாம் எங்கே போகும்? வானத்தில் தானே. வானத்திலே அட்மாஸ்பியர் என்று சொல்லக்கூடிய அதைத்தான் இது கெடுக்கிறது. அதனால்தான் நமக்கு இந்த பருவநிலை மாறி மக்களுக்கு பல துன்பங்களை உருவாக்குகிறது. தேவையில்லாத நேரத்தில் மழை பொழிகிறது, வெள்ளம் வருகிறது, வீடு இடிந்து விழுகிறது, மரங்கள் தரையில் விழுகிறது, மண் சரிவு ஏற்படுகிறது, பலர் இறந்து விடுகிறார்கள். அதனால்தான் மழையைக் கண்டு அஞ்சுகிறார்கள், உயரமான இடத்திலே இருக்க வேண்டும் என்று. அப்படியும் பூகம்பம் வந்து விடுகிறது. எத்தனை இடத்தில் பூகம்பங்கள், எத்தனை உயிர்கள் பலியானது, எத்தனை கட்டிடங்கள் சரிந்து விழுந்தது, இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆனாலும் நம்மால் எதுவும் செய்யாத நிலையில் இருக்கிறோம். நடப்பது நடக்கட்டும், அதை கடந்து போய்விடுவோம் என்ற நிலையில்தான் எல்லோரும் இருக்கிறார்கள். சிந்திக்க வேண்டும், எல்லோரும் சிந்திக்க வேண்டும். சிந்தித்தால்தான் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். எந்த அரசியல்வாதியும் அவர்களால் செய்ய முடியாது. கூட்டம் போடுவார்கள், நாட்டுக்கு நாடு பேசுவார்கள். ஆனால் என்ன நடக்கிறது என்று உலகமே பார்த்து பயந்து நிற்கிறது. அதுதான் உண்மை.